கருடே கமலா சீனிவாசா கருடே கமலா சீனிவாசா ஹரிஹரி முகந்தாரா தேவாம் ஹரிஹரி முகந்தாரா தேவாம். எரண்யோ நாமோ என்றே சொல்ல சொல்லி எரண்யோ நாமோ என்றே சொல்ல சொல்லி எடுத்து அடிக்கின்றார் வாத்தியார். ஐயா எடுத்து அடிக்கின்றார் வாத்தியார். அது என்னாவில் புரியலையோ தேவாம் அது என்னமோ புரியலையோ தேவாம். பெரம்பு நாளே அடித்த ரத்தங்களும் பெரம்பு நாளே அடித்த ரத்தங்களும் பெருவெள்ளமாகுதையா தேவாம் பெருவெள்ளமாகுதையா தேவா. சூரர் கையில் என்ன கொடுத்து சூரர் கையில் என்னை கொடுத்து துன்பங்கள் செய்கின்றார் வாத்தியார். ஐயா துன்பங்கள் செய்கின்றார் வாத்தியார். என்னமோ புரியலையோ தேவா. மள்ளர் கைகள் என்னை கொடுத்து மள்ளர் கைகளில் என்ன கொடுத்து மலை மேலே உருட்டுகின்றார் வாத்தியார். ஐயா மலை மேலே உருட்டுகின்றார் வாத்தியார். அது என்னாவில் புரியலையோ தேவா அது என்னமோ புரியலையோ தேவா. ஏனை காலில் கையை கட்டி ஏனை காலில் கையை கட்டி புனையாக திருப்புகின்றார் வாத்தியார். ஐயா என்னை புனையாக திருப்புகின்றார் வாத்தியார். என்னாவில் புரியலையோ தேவா அது என்னமோ புரியலையோ தேவா. கருடே கமலா சீனிவாசா கருடே கமலா சீனிவாசா ஹரிஹரி முகந்தாராய் தேவாம்.